ஹரி ஓம் நாராயணா. பெரியாழ்வார் திருவடிகளே சரணம். கண்ணனின் திருத்தாலாட்டு. காணார் நறுந்துழாய் கை செய்த கண்ணியும் வானார் செழுஞ்சோலை கற்பகத்தின் வாசிகையும் தேனார் மலர்மேல் திருமங்கை போத்தந்தாள் கோனே அழேல் அழேல் தாளேலோ குடந்தை கிடந்தானே தாளேலோ. தேனார் மலர்மேல் திருமங்கை போத்தந்தாள், தேன் நிரம்பிய தாமரை மலரில் வசிக்கும் மகாலட்சுமியானவள் காட்டிலே தோன்றிய நல்ல மணமுள்ள திருத்துழாயினால் ஆன துளசி தொடுத்த மாலையையும் தேவலோகத்தில் நிறைய வளர்ந்துள்ள கற்பக மரத்தினுடைய பூவினால் தொடுத்த திருநெற்றி மாலையையும் அனுப்பியிருக்கிறாள். கோனே பெருமாளே, அழாமல் இவற்றை பெற்றுக்கொள், உனக்கு தாலாட்டு. திருக்குடந்தையில் பள்ளி கொண்டிருப்பவனே உனக்கு தாலாட்டு என்கிறார். கச்சொடு பொச்சுரிகை காம்பு கணவலை உச்சிமணிச்சுட்டி ஒன்தாள் நிறை பொற்பூ அச்சுதனுக்கு என்று அவனியால் போத்தந்தாள் நச்சுமுலை உண்டாய் தாளேலோ நாராயணா தாளேல் தாளேலோ. பூமி தேவியானவள் ஆடையின் மேல் கட்டுவதற்கு ஏற்ற கச்சையும் பொன்னால் செய்த உடை வாளையும் கரை கட்டிய ஆடையையும் பொன்னால் செய்த தோள் வளையையும் தலையிலே அணிகின்ற இரத்தினம் இழைத்து செய்யப்பட்ட சுட்டியையும் பொன்னால் செய்த பூவையும் அச்சுதன் என்ற திருநாமம் உடைய உனக்கு உரியன என்று அனுப்பியிருக்கிறாள். பூதனையுடைய விஷம் தடவப்பட்ட முளைப்பாலை குடித்தவனே உனக்கு தாலாட்டு. நாராயணா, இவற்றை அழாமல் பெற்றுக்கொள், உனக்கு தாலாட்டு என்கிறார். மெய் திமிரும் நாணப் பொடியோடு மஞ்சளும் செய்ய தடக்கண்ணுக்கு அஞ்சனமும் சிந்தூரமும் வெய்ய களைப்பாகி கொண்டு உளவாய் நின்றால் ஐயா அலேல் அலேல் தாளேலோ அரங்கத்து அணையானே தாளேலோ. ஆண்மானை வாகனமாக உடைய காளியானவள் உன் உடம்பில் பூசுவதற்குரிய வாசனை பொடியையும் மஞ்சள் பொடியையும் கண்களுக்கு ஏற்ற மையையும் திருநெற்றியில் சாந்த தகுந்த சிந்தூரப் பொடியையும் எடுத்துக்கொண்டு நடுத்தரமான இடத்தில் நிற்கின்றாய். உளவாய் நின்றாள், நடுத்தரமான இடத்தில் நிற்கின்றாள். சுவாமியே ஐயா, இவற்றை அழாமல் பெற்றுக்கொள், உனக்கு தாலாட்டு. ஸ்ரீரங்கத்தில் ஆதிசேஷனான படுக்கையில் பள்ளி கொண்டிருப்பவனே உனக்கு தாலாட்டு என்கிறார்.
வஞ்சனையால் வந்த பேய்ச்சி முலை உண்ட அஞ்சன வண்ணனை ஆய்ச்சி தாலாட்டிய செஞ்சொல் மறையவர் சேர் புதுவை பட்டன் சொல் எஞ்சாமை வல்லர்க்கு இல்லை இடர்தானே. கண்ணனை கொல்ல எண்ணி தாய் போல வடிவு கொண்டு வஞ்சமாய் வந்த பூதனை என்னும் பேய் மகளுடைய உயிரை குடித்த கருநிறமாய் உள்ள கண்ணனை இடைக்குலத்தவளாகிய யசோதை தாலாட்டியவற்றை அருளிச் செய்தவர் வேதங்களில் வல்ல பிராமணர் மிகுந்த ஸ்ரீவில்லிபுத்தூரில் தோன்றிய பட்டர்பிரான் ஆவார். அவருடைய சொல்லை குறைவில்லாமல் சொல்பவர்க்கு, எஞ்சாமை வல்லர்க்கு குறையில்லாமல் சொல்பவர்க்கு எந்தவித துன்பமும் இல்லை என்கிறார். இது பலன் சொல்லும் பாசுரமாகும். இத்துடன் கண்ணனின் திருத்தாலாட்டு முடிவடைகிறது. பெரியாழ்வார் திருவடிகளே சரணம். உடையவர்.